வணக்கம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல ஏற்படுற பல நோய்களை குணமாக்குற ஆற்றல் ஆவாரம்பூவுக்கு உண்டு. அத்தகைய ஆவாரம்பூவை தினமும் எடுத்துக்கிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு இந்த பதிவில் பார்க்கலாம். ஆவாரம்பூ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். டைப் 2 டயபெட் இருந்து அவதிப்படுறவங்களுக்கு இது ரொம்பவும் நல்லது. தண்ணீரில் ஆவாரம்பூவை போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்கும்போது ரத்தத்தில் இருக்கிற இன்சுலின் சுரப்பை இது அதிகரிக்கும். இதனால் சர்க்கரை நோய் விரைவில் குணமாகும். நாம் அனைவருமே வசீகரமான தோற்றத்துடனும் முகப்பொலிவுடனும் இருக்கிறதுக்கு ஆசைப்படுவோம். காய்ந்த ஆவாரம் பூவை பொடி செஞ்சு உடம்புல தேய்ச்சி குளிச்சுட்டு வர சருமத்தில் ஏற்படுற கரும்புள்ளி, பருக்கள், சரும வறட்சி, சரும சுருக்கம் போன்றவை குணமாகும். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த நினைக்கிறவங்களுக்கு இரவு தூங்குவதற்கு முன்பு பாலில் ஆவாரம் பொடியை சேர்த்து குடித்து வர சரும பளபளப்பை பெறலாம். ஆவாரம் பூ நமது உடலில் ஏற்படுற நீர் வறட்சியை தடுத்து உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. ஆவாரம் பூவுடன் பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடித்து வர உடல் சூடு குறையும். மேலும் உடல் சூட்டினால் ஏற்படுற கண் எரிச்சல், கண் சிவந்திருக்கிறது போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். ஆவாரம் பூவில் ஆன்டி பாரசிட்டிக் பண்புகள் இருக்கிறதுனால இது வயிற்றில் உள்ள கிருமிகளை அழிக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் உள்ள நச்சுக்கழிவுகளை வெளியேற்றி வயிற்றை சுத்தமாக்கும். சீரற்ற மாதவிடாயை சீராக்க ஆவாரம் பூ உதவும். பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் அடிவயிற்றில் உஷ்ணம் இருக்கிறது தான். அதை ஆவாரம்பூ சாப்பிட்றதுனால குணப்படுத்த முடியும். மேலும் அதிக உதிரப்போக்கு, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளையும் சரி செய்யும் அற்புதமான பூ ஆவாரம் பூ. ஆவாரம் பூவில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களை நீக்கி கேன்சர் உருவாவதற்கான காரணிகளை அளிக்கும். ஆவாரம் பூவை நேச்சுரல் பிளட் பியூரிஃபையர்னு சொல்லுவாங்க. ஆன்டி கேன்சர் பண்புகள் ஆவாரம் பூவில் அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. சர்க்கரை நோயால் ஏற்படுற சிறுநீரக பாதிப்பை ஆவாரம் பூ குணமாக்கும். சிறுநீரக பாதிப்பு ஏற்படுறவங்களுக்கு சிறுநீர் வழியாக ஆல்புமின் அப்படிங்கிற புரதச்சத்து இழப்பு ஏற்படும். இதை முற்றிலும் நிறுத்தக்கூடிய ஆற்றல் ஆவாரம் பூவிற்கு மட்டும்தான் இருக்குது. ஆவாரம் பூவில் ஆன்டி மைக்ரோபயல் பண்புகள் அதிகம் இருக்குது. இது சிறுநீரக பாதையில் அலர்ஜியை ஏற்படுத்தும் ஈகோலி போன்ற பாக்டீரியாக்களை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. அதனால தான் ஏழைகளின் தங்கம்னு அழைக்கப்படுற ஆவாரம் பூவை தினமும் டீயாகவோ இல்லை கஷாயமாகவோ இல்லை தண்ணீரில் சும்மா போட்டு கொதிக்க வச்சோ குடிச்சிட்டு வர ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆவாரம் பூ நம்மளுக்கு டைரெக்டாக கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் ஆவாரம் பூ பொடி வாங்கி உபயோகப்படுத்தலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.